அப்ப இந்த மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய உழைப்பை முழு அர்ப்பணிப்போடு செயல்படுறது தொழில் செய்கிற இடத்துல. இவர்களுக்கு ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவரே பாக்யாதிபதியாக வர்றார். நான் ஏன் இந்த இடத்துல ஆறாம் அதிபதினு சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நோய், ஒரு கடன், ஒரு எதிரி, ஒரு வழக்குகள், இதெல்லாமே தானே மன அழுத்தமாக மாறுது. நமக்கு நல்லது நடக்கும்போது மனம் சந்தோஷமாகுது, துக்கங்கள் நடக்கும்போது மனம் அழுத்தமாக மாறுது. ஒருத்தரை பிரிகிறோம், ஒருத்தரை இழக்கிறோம், ஒருத்தரை கஷ்டப்படுத்துகிறோம், அல்லது நம்ம கஷ்டப்பட்டுறோம், நம்மளால ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அவங்களால நம்ம கஷ்டப்படுறோம், இதெல்லாம் தானே மன அழுத்தம். அப்படி மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி ஆகி அவரே பாக்கியாதிபதியாக வர்றதுனால இவங்க எப்பெல்லாம் பாக்கியத்தை அனுபவிக்கிறாங்களோ, ஒன்றும் இல்லைங்க, மகர ராசிக்காரங்கள் ஒரு கெஸ்ட்டாக ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாங்க. அந்த வீட்டில் போய் அறுசுவை உணவு இருக்குது, சாப்பிட்லான்னு போகிறாங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த மகர ராசிக்கார பெண்கள் ஃபஸ்ட்டு போகிறது கிச்சனுக்குள்ளே தான். இந்த பாத்திரத்தெல்லாம் எப்படி கழுவி, உங்களுக்கு ஏமா இந்த கவலை? வந்தமா இருந்தமா சாப்பிட்டோமா போனோமா டிவியை பார்த்தோமா சீரியலை பார்த்தோமா நான் நல்லது கிட்டத்தை பேசணுமான்னு இல்லாமல் அந்த மகர ராசிக்கார பெண்களுக்கு சரி இவங்க இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, அந்த பாத்திரத்தில் யார் தேய்க்கிறது, ஆள் வருவாங்களா வரமாட்டாங்களா? தனக்கு ஒருத்தர் நல்லது பண்ணினதுக்கு அப்புறம் கூட அவங்க இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இதற்காக எவ்வளோ மெனக்கட்டு இருப்பாங்க, எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருப்பாங்க, நம்மளை எப்படி ரிசீவ் பண்ணாங்க, இதை மனசுக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த விருந்தை கூட முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதற்காக கிடைத்த கடமை உணர்ச்சியும் பொறுப்பையும் அதிகம் சிந்திக்கிறார்கள் மகர ராசிக்காரர்கள்.